கனடாவுடன் உறவுகள் சீர்பட்டு வரும் நிலையில், ஒன்பது மாதங்களுக்கு பிறகு அந்த நாட்டுக்கான இந்திய தூதரை மத்திய அரசு நியமனம் செய்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஐ. எப். எஸ். அதிகாரியான தினேஷ் பட்நாயக் தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார். கனடாவில் காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் இந்திய ஏஜென்ட்களுக்கு தொடர்பு உள்ளதாக அந்த நாட்டின் அப்போதைய பிரதமர் ஜஸ்டின் துரூபாயோ குற்றஞ்சாட்டினார். இதனால் இந்தியா கனடா உறவில் விரிசல் ஏற்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு அக்டோபரில் கனடாவுக்கான இந்திய தூதராக இருந்த சஞ்சய் குமாரை மத்திய அரசு திரும்ப பெற்றது. ஜஸ்டின் துரூபாயோ இருந்தவரை இந்திய கனடா உறவுகள் சீர்படவில்லை. அந்த நாட்டில் ஏற்பட்ட அரசியல் சூழல் காரணமாக ஜஸ்டின் துரூபாயோ பதவி விலகினார். புதிய பிரதமராக மார்க் கார்னி பதவியேற்ற நிலையில் இரு நாட்டு உறவுகள் சீரடைந்து வருகின்றன. இத்தகைய சூழ்நிலையில் ஒன்பது மாதங்களுக்குபின் கனடாவுக்கான புதிய இந்திய தூதராக தினேஷ் பட்நாயக் நியமிக்கப்பட்டுள்ளார். இதேபோல இந்தியாவுக்கான கனடா தூதரும் நியமிக்கப்பட்டுள்ளார். கிறிஸ்டோபர் கூட்டர் என்பவரை தூதராக நியமித்து அந்த நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது.